அகமதாபாத் ஏர் இண்டியா விமான விபத்தில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவரின் ஒட்டுமொத்த குடும்பமும் பலியான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. லண்டனில் குடியேறுவதற்காக ராஜஸ்தான் வந்த நபர் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளை அழைத்து கொண்டு விமானம் ஏறியிருக்கிறார். ஆனால் விமான விபத்தில் சிக்கியதில் குடும்பத்தோடு உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பனஸ்வாரா பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் கோமி வியாஸ். இவரின் கணவர் பிரதீக் ஜோஷி கடந்த ஆறு ஆண்டுகளாக லண்டனில் ஐடி துறையில் பணியாற்றி வந்துள்ளார். இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் உட்பட மொத்தமாக மூன்று குழந்தைகள் இருக்கின்றனர். இதனால் லண்டனிலிருந்து அவ்வப்போது ராஜஸ்தான் வரும் பிரதீக் ஜோஷி தனது குடும்பத்தினருடன் நேரம் செலவிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் மொத்தமாக லண்டனில் குடியேற முடிவு செய்து அதற்கான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு குடும்பத்தினரை அழைத்துச் செல்வதற்காக இந்தியா வந்துள்ளார். இதற்கு பின்பு இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் மருத்துவர் கோமி வியாஸ் தனது பணியை ராஜினாமா செய்துவிட்டு லண்டனில் குடியேற தயாராகியிருக்கிறார். இந்த நிலையில் லண்டன் புறப்பட்ட கோமி வியாஸ், பிரதீக் ஜோஷி, மகள் மிராயா, மகன்கள் நகுல் மற்றும் பிரத்யூத் ஆகியோர் விமானத்தில் பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். கடைசியாக அவர்கள் செல்ஃபி எடுத்து தங்களது உறவினர்களுக்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே விபத்தில் சிக்கியதில் குடும்பத்தினர் ஐந்து பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். புதிய வாழ்க்கையை லண்டனில் தொடங்க புறப்பட்ட குடும்பத்தினர் மொத்தமாக விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விமான விபத்தில் பலியானோரின் உடல்கள் இன்னமும் யார் என அடையாளம் காணப்படவில்லை. அதேபோல மனைவியின் அஸ்தியை கரைக்க இந்தியா வந்த கணவன் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அர்ஜுன் பட்டோலியா முப்பத்தி எட்டு வயதாகிறது. குஜராத்தில் உள்ள அம்ரேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரது மனைவியின் பெயர் பாரதி பென். இந்த தம்பதிக்கு நான்கு மற்றும் எட்டு வயதில் இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாரதி பெண் உயிரிழந்து விட்டார். தனது அஸ்தியை சொந்த கிராமத்தில் கரைக்க வேண்டும் என்பது பாரதி பெண்ணின் கடைசி ஆசையாக இருந்துள்ளது. இதன் காரணமாக அர்ஜுன் பட்டோலியா மனைவியின் அஸ்தியை எடுத்துக்கொண்டு அம்ரேலியில் உள்ள தனது சொந்த கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து ஊரிலுள்ள ஒரு நதியில் மனைவியின் அஸ்தியை கரைத்து சடங்குகளை செய்திருக்கிறார். அதன் பின்னர் இந்த விமானத்தில் லண்டன் திரும்பியிருக்கிறார். அப்போது இந்த கோர விபத்தில் மரணமடைந்திருக்கிறார் அர்ஜுன் பட்டோலியா. இவர்களுக்கு எட்டு மற்றும் நான்கு வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். தற்போது அவர்கள் பெற்றோரை இழந்து அனாதைகளாக நிற்கின்றனர். அதேபோல திருமணத்திற்கு பிறகு முதல் முறையாக கணவரோடு சேர்ந்து வாழ்வதற்காக புதுமண பெண் லண்டன் செல்லும் போது பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்.
ராஜஸ்தானைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான குஷ்புவுக்கு விபுல் என்ற மருத்துவருடன் கடந்த ஜனவரியில் திருமணம் நடைபெற்ற நிலையில் கணவர் லண்டன் சென்றார். பாஸ்போர்ட் பெறப்பட்டதை தொடர்ந்து கணவருடன் சேர்ந்து வாழ லண்டன் புறப்பட்ட குஷ்பு இந்த விமான விபத்தில் மரணமடைந்திருக்கிறார். அதேபோல இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜெமிரே மீக் இந்திய பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகம் திரும்ப இருந்த நிலையில் விமான விபத்தில் உயிரிழந்தார். அவர் கடைசியாக அகமதாபாத் விமான நிலையத்தில் தனது நண்பருடன் அமர்ந்தபடி இந்தியாவிற்கு குட்பை சொன்ன வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. அதில் விமானம் புறப்படுவதற்கு சற்று முன்பாக அவர்கள் இருவரும் சிரித்த முகத்துடன் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு குட்பை சொன்ன அவர்கள் பூமிக்கே குட்பை சொல்ல வேண்டிய பரிதாபம் நிகழ்ந்திருக்கிறது. மணிப்பூரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான விமான பணிப்பெண் நந்தோய் சர்மா விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். இதனை கேட்டு அவரது குடும்பத்தினர் கதறி அழுது வருகிறார்கள். இவ்வாறு இந்த விமான விபத்தில் இறந்தவர்களின் ஒவ்வொருவரின் வாழ்க்கை கதையும் தற்போது பகிரப்பட்டு வருகிறது.
Subscribe to One India and never miss an update.